ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் அவசரப்படுறோம். ஆனால் வந்து அந்த அவசரங்கிறது நம்மளை எந்த நேரத்தில் எங்கே எப்படி கொண்டுட்டு போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது உங்கள்கிட்ட இருந்தாலே போதும். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் எதையும் நினச்சி எதுக்காகவும் வந்து கவலைப்படாதீங்க, ஒன்றும் நினைக்காதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். போக போக ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் எதையுமே வந்து சமாளிக்கிறதுக்கான இதை வந்து நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதையெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்த வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி அதை நினைக்காதீங்க நீங்கள், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கவலையாகவோ இல்லை மனசு இதாகவோ இருக்கிறதுக்கான காரணங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து பார்க்குறேன். இதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எந்த இதுலேயும் நம்ம வந்து சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் அவங்களுக்கு எப்போதுமே அந்த ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சரியான ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான வழிங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். ஏன்னா நம்மளுக்கு இப்போ இருக்கிற இதை வந்து நம்ம கொ சரியாக வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணுமே தவிர அதுக்கு இடையில நம்மளுக்கு யார் என்னங்கிறத நம்ம வந்து சொல்கிறதுக்கான இதில் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்மளால் வந்து இப்போ இப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் சில விஷயங்கள் வந்து கரெக்டாக வந்து இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து ஒரு சில விஷயத்த வந்து இது பண்ணணுமே தவிர அவங்கக்கிட்ட நம்ம வந்து எதையும் இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே முடிஞ்ச அளவுக்கு நம்மளை எந்த விதத்துலையுமே யாருக்கிட்டேயுமே வந்து இது பண்ண முடியாத மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்ம மற்றவங்கள சார்ந்தோ இல்லை மற்ற விஷயத்தில் வந்து என்ன ஏதுங்கிறதோ நம்மளுக்கு ஒரு கரெக்டாக வந்து இது பண்ணாதப்போ நம்ம அதையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தான் போய் ஆகணும். ப பார்த்துக்கலாம் நம்ம. அதுக்காக யாரையும் நம்ம வந்து இது பண்ணாதீங்க, செய்யாதீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்கள எந்த விஷயத்துலையுமே வந்து அவங்கள சார்ந்து இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி சரி அதையெல்லாம் நினச்சிட்டு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், எல்லாமே நடக்கும், நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம இருந்தனாலே அதுவே நம்மளுக்கு ஒரு ஹாப்பியான விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அதையெல்லாம் நினைக்காதீங்க, பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ண வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து எதாக இருந்தாலும் நம்ம வந்து சமாளிச்சுக்கிறதுக்கான இது வந்து நமக்கு தான் வேணும். அதையெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க, பண்ணாதீங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் பார்த்துக்கிட்டு இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் எதுக்காக வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த விஷயத்த வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிறீங்க, பார்த்துக்கிறீங்க, செய்கிறீங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் எதுவும் வந்து செய்கிறதுக்கான இதுங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம், நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, போக போக எல்லாமே வந்து நமக்கு சரியாக இருக்கும், அதுக்காக நம்ம யாரையும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம், எனக்கு அவங்கள வந்து எந்த விஷயத்தில் எது மாதிரி வேணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியப்படுத்துறதுக்கான காரணங்கிறது வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் நினைக்காதீங்க பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி.